அப்படி யூடியூபர் திவார சேட்டை வந்திருக்கோம். அவர் கடைக்கு தான் வந்திருக்கேன் சார்.
ஐயோ நீங்க வேற, அப்படி எதுவும் இல்லை.
வாருங்க சார்.
ரொம்ப நன்றி வந்ததுக்கு.
யூடியூபர் திவாகர சார் சங்க வீட கடைக்கு தான் வந்தீங்க. அவங்க நேற்று புதன்கிழமை அந்த கடை ஓப்பன் பண்ணாங்க. நேற்று வந்து கிடச்சுன்னா இன்றைக்கு வந்திருக்கோம். அவங்கள கடைக்கு தான் வந்திருக்கோம். கொஞ்சம் கடை கொஞ்சம் பிஸியாக இருக்கு. அந்த விளையாடிக்கிற மாதிரி இது யா இது யாழ்ப்பாணம் வர இந்த ரோட்டு வந்து அப்படி வந்து யாழ்ப்பாணம் பருத்தி இப்படி பாருது. அப்படி இவங்க கடைக்கு வரலாம். இவங்க வந்துட்டு புதுசாக ஓப்பன் பண்ண கடை தான் வந்து டெய்லி ஃபேஷன், அதாவது டெய்லி அவங்களோட எல்லா புது புது செலெக்ஷன் வந்து கொண்டிருக்கும். அனைத்தையுமே ஒரு ஒப்பரில் கொடுக்குறோம். ஒப்பர்லையும் நான் சேலில் கொடுக்குறாங்க. நேரில் நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா அனைத்து விதமான ஆடைகளையும் பெற்றுக்கொள்ளலாம். ஏகப்பட்ட வகையான உடுப்பு வகைகள் இங்கே இருக்கிறது. அனைத்தையுமே குறைஞ்ச விலை பெற்றுக்கலாம். ஹாய் மக்களை, நான் உங்கள் போஸ்டர் மறக்காமல் யூடியூப் சப்ஸ்கிரைப் லைக் பண்ணி. இப்போ நான் எங்கே வந்திருக்கேன்? யாழ்ப்பாணம் மல் கள்ளியங்காடு இடத்துல உள்ள என்னோட யூடியூபர், அதாவது இலங்கையில் பிரபலமான யூடியூபர் அவர், அதாவது திவாகரன் சங்கவின் இந்த அவங்க புதுசாக புலவர் திறந்திருக்காங்க. அந்த கடைக்கு வந்து இந்த அவங்களோட கடை வந்துட்டு நேர்களே இவங்க புதன்கிழமை ஓப்பன் பண்ணிக்க எனக்கு புதன்கிழமை வந்து கிடைச்சா இன்றைக்கு வந்து இன்றைக்கு தான் வெள்ளிக்கிழமை வந்திருக்கேன். இங்கே புதுசாக ஓப்பன் பண்ண புலவர்களை வாங்கினீங்கள. ஹாய் மக்களே, நாங்கள் எங்களை அதாவது பிரபல பிரபல யூடியூபர் திவார திவார சேட்டை வந்திருக்கோம்.
ஓகே.
அவர் கடைக்கு தான் வந்திருக்கேன் சார்.
ஐயோ நீங்க வேற, அப்படி எதுவும் இல்லை.
வாருங்க சார்.
ரொம்ப நன்றி வந்ததுக்கு.
சார் பார்க்க வந்திருக்கேன். நம்ம புதன்கிழமை பார்த்து ஏழாம் பேர் இன்றைக்கு வந்திருக்கேன். கடை கடை பிஸியாக இருக்குது.
ம்
நேர்களே நீங்கள் கண்டிப்பாக தேவை சார் கடைக்கு வாங்க. வந்து நிறைய ஆடைகள் அனைத்தையும் வருங்க. ஏன்னா ஒப்பர்லாம் கொடுக்குறாங்க, ஒப்பர்லாம் கொடுக்குறாங்க.
ரொம்ப ரொம்ப நன்றி உங்களோட அன்புக்கு. என்னடா அஹ், அண்ணன் வந்து தூரத்துல இருந்து வந்துக்கிறார். அதே மாதிரி அண் அண் மட்டக்களப்புல இருந்து வந்துக்கிறார்.
மடங்கள் வந்து மடங்களை வந்து மட ஏறாலும் வந்திருக்கோம்.
ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி அண்ணையோட கதைக்கிற டைம் இல்லாத அளவுக்கு மக்கள்கிட்ட அன்பும் ஆதரவும் கிடைச்சிருக்கு.
டைம் போக
ரொம்ப ரொம்ப நன்றி.
ஏன்னா கடை பால் சரியான கிலோ கடை. அதே மாதிரி சங்கவி அவங்க நிற்கிறாங்க. அவங்களுக்கு விஷயம் இருக்கா ஏழாம் அமெரிக்கா நான் நிற்கிற சோப்பு கவர்மெண்ட் சங்கவி அவங்க தான் ஏழாம் அமெரிக்கை.
ம் ம்
நேர்களே கண்டிப்பாக இந்த கடைக்கு வாங்க. ஏன்னா இங்கே நிறைய ஒப்பரில் கொடுக்குறாங்க. நிறைய நல்ல வகையில் ஆடைகள் இங்கே இருக்கிறது.
ம் ம் நிச்சயமாக
நல்ல நல்ல செலெக்ஷன் இருக்கிறது. நேர்கள் வந்தீங்கன்னா இங்கே நிச்சயமாக அனைத்தையும் குறைஞ்ச விலை, அதுவும் குறைஞ்ச விலை மற்ற இடத்தோட இங்கே குறைஞ்ச விலை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். கண்டிப்பாக வாங்க நேர்களே.
சந்தோஷம் கூட அன்புக்கு மிக அன்புக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
சரி சார், பாரு சார், முடிப்பாங்க. ஓ சார், ஓ சார், ஓ சார், ஏறாரு சார், ஏறாரு மட்டம் ஏறாரு சார், மட்டம் கண்டிப்பாக சார், கண்டிப்பாக கண்டிப்பாக நீங்கள் வரதான் இல்லை சார்.
மட்டக்களப்புல இருந்து வந்து அஹ், சந்திச்சது ரொம்ப நன்றி. நிச்சயமாக நான் வருவேன் கட்டாயம் வேற அவருக்கு. சரி சரி, வா, நன்றி அண்ணா. நன்றி நன்றி, சந்தோஷம்.
ஓ சார், ஓ சார், சார்.
இல்ல வீடியோ தரட்டா?
யூடியூபர் திவாகர சார் சங்க வீட கடைக்கு தான் வந்தீங்க. அவங்க நேற்று புதன்கிழமை அந்த கடை ஓப்பன் பண்ணாங்க. நேற்று வந்து கிடச்சுன்னா இன்றைக்கு வந்திருக்கோம். அவங்கள கடைக்கு தான் வந்திருக்கோம். கொஞ்சம் கடை கொஞ்சம் பிஸியாக இருக்கு. அந்த விளையாடிக்கிற மாதிரி அந்த சங்கவியும் திவாகரன் சார் நிற்கிறாங்க. இவங்க கடைசியில் அவங்களோட பே பேசுவாங்க. நம்ம இப்போ அவங்களோட கடையிலோட என்ன செலெக்ஷன் இருக்குன்னு அதையும் பார்ப்போம் சார். இவங்களுடைய நேற்று புதன்கிழமை தான் இவங்க கடை திறந்தாங்க. புதன்கிழமை தான் இப்போ சாம்பெல்லாம் முடிஞ்சு அவங்க திருப்பி அவங்க சாம்பல் வருது கூட சரியான சாலமான சார் பிஸியாக இருக்க மாட்டேன்.
நான் சோப்பு சொன்னீங்க சங்கவி. நிறைய செலெக்ஷன் இருக்கு, நிறைய ஐட்டம் இருக்குது. சங்கவிங்கிற கடைக்கு தான் வந்திருக்கோம். Thavakaran நிற்கிறாரு. நல்லா செலெக்ஷனான உடுப்பாக இருக்குது, நல்லா செலெக்ஷன் இருக்குது. இதே லேடிஸுக்குரியது, பெண்களுக்குரியதுனா இருக்குது, நல்லா பெண்களுக்குரிய இருக்கும்.